பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
வேணா பாரு, பாரு தம்பி.
யார முறைக்கிற? ஆமா மச்சான், முறைக்கிற மாதிரி தான் இருக்கு.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
வணக்கம் திரு kamachi naidu ஐயா.
வணக்கம்.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
இங்க பாருங்க, இவன் அவன்லாம் சொல்ற வேலை வச்சுக்காதீங்க. இவர் என்னோட பழைய முதலாளி.
எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன்.
திமுக ஆதரவாளர்னு சொல்லிட்டேன்.
அதான் திமுக ஆதரவாளர் தானே.
திமுகவிலே இருக்கீங்க இல்ல?
திமுக தான்.
தெரிந்து தெரியும், வெத்தலையில வேஸ்ட் அவுட்டு இருக்கேன்னு கிள்ளி வீசுவாங்களே அந்த காப்பு தானே.
என்ன கரை வேட்டி கட்டல இந்த முறை?
ஏங்க கட்சி கரை வேட்டி தான் கட்டணுமா?
கட்சி கரை வேட்டி?
ஐயா உயிரை வாங்குறேன், எல்லாத்தையும் உனக்கு சொல்லணும்.
இல்ல நீங்க வேற வெட்டி கட்டி இருக்கீங்க. கட்சி கரை வேட்டி கட்டலையே. எப்பவுமே திமுக பாசத்தோடயே உட்காந்துட்டு இருப்பீங்க, அதுக்காக கேட்டேன்.
udhayanidhi udhayanidhi உலகம் போற்றும் udhayanidhi.
கரை வேட்டி தான் கட்டுவேன். இன்னைக்கு கரை வேட்டி எனக்கு வந்து சலவையில இருந்து வரல.
சரி சரி.
அதனால இந்த வேட்டியை கட்டியிருக்கேன்.
இருந்த ஒரு கோட்டையும் வாஷிங் போட்டுட்டு அது வாங்க காசு இல்லாம டீ வாசல்ல உட்கார்ந்திருக்கேன்டா.
மேயர் பிரியா இருக்காங்கல்ல, நம்ம சென்னை மேயர்.
ஆமா.
நம்ம வில்லிவாக்கம் எக்ஸ்எம்எல்ஏ திரு ரங்கநாதன் அவர்கள் கையை பிடிச்சு இப்படி இழுக்கிறாரு கூட்டத்துல.
பின்னர் பிரியாவின் பின்புறம் நின்று கொண்டிருந்த ரங்கநாதன் தனது தொப்பையால் பட்டும் படாமல் உரச,
கலட்டு பயல, உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற? இது கோயில் நினைச்சா இல்ல கோவம் பீச் நினைச்சா?
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேக்குறவங்களுக்கு இதுதான் பதில்.
அந்த மாதிரி ஒரு பெண் மேல கை வச்சு இழுக்கலாமா? அது நல்லதா? அது
ஏங்க என்ன கையை வச்சு இழுத்தாரு?
என்ன கையை பிடிச்சிருக்கியா?
அவர் ஏங்க 2 நாளா செய்தி பரவிட்டு இருக்கு, சோசியல் மீடியா முழுக்க அதை வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.
பொது இடத்தில் எதுவும் செய்ய முடியாமல் அசௌகரியமாக பிரியா நெளிந்தது அப்பட்டமாக தெரிந்தது.
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்து நில்றா.
வவுறு வலிக்குதியா?
சும்மா நில்றா.
இது உங்க தலைமைக்கு கட்டாயம் தெரியும், ஏன்னா செய்தியா பரவிட்டு இருக்கு.
தெரியுமா தெரியாதா? தெரியாது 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 தெரியாதா? தெரியும் வேண்டாம் தெரியும்.
செல்வி தென்காசியில அந்த சேர்மன் செல்வி வந்து சிவபத்மநாபன் கிட்ட சொன்னாங்க, அவர் சரியா நடவடிக்கை எடுக்கலன்னா தலைமைக்கு உடனே சொல்ல வேண்டியது தானே, இமீடியட்டா நடவடிக்கை எடுத்திருப்பாங்க தலைமைன்னு நீங்க கேக்குறீங்களா?
நீங்க சும்மா செஞ்சுட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
2-3 நாட்களாக நம்ம மேயர், வணக்கத்திற்குரிய மேயர் மேல கை வச்சுட்டாரு, அவர் கையை வச்சு தள்ளுறாரு, ஒரு மரியாதை இல்லாம ஒரு பெண் மேல கை வச்சுட்டாருன்னு ஆள் ஆளுக்கு விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க சோசியல் மீடியா. ஏன் இது உங்க தலைமைக்கு தெரியாதா?
சத்தியமா தெரியாது சார். பாத்தீங்களா சார், நீங்க எவ்வளவு கேள்வி கேட்டீங்க, எல்லாத்துக்கும் தெரியாது தெரியாதுன்னு சொன்னானே தவிர ஒரு கேள்விக்காவது தெரியும்னு சொன்னானா சார்?
ரங்கநாதனுக்கு இப்ப என்ன வயசு?
எனக்கு 21 தான்.
சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ.
சார் அப்பா வயசு தான் சார். அப்பா வயசு. ஆமா சார், அப்பா வயசு தான்.
எனக்கு சீனியர்.
நானுமே அவரை மூத்தவரா தான் பாக்குறேன்.
உன்னைய திருடா சமூகத்துக்கு நீ யாருன்னு பொறுக்கி பேடா.
இருங்க, என்ன நடந்துச்சுங்கிறது தெரியணுமல்ல.
அபி தேக்கோ சூப்பிஸ்தானு.
நடந்து முடிந்த ஈரோடு கிழக்கு தொகுதியின் இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது துண்டு பிரசுரம் வழங்கிய போது கேமராவை பார்த்து நில்லுங்கள் என கூறுவது போல மேயர் பிரியாவின் இரண்டு தோள்களையும் இறுக்க பிடித்து விருட்டென திருப்பினார்.
பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு, வேண்டா வேண்டா, மானம் கெட்ட பல.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? பேசாம இவனுக்கு காலை கடிக்க மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
இவனாவா? இவர்தாயா?
ஏங்க வீடியோ பாக்குறோம் அத்தனை பேரும்.
வீடியோல அந்த பொண்ணு கீழே விழ போற கையை பிடிச்சி இழுத்து காப்பாத்திருக்கலாம் இல்லையா?
சிரிங்க சிரிங்கயா சிரிங்கயா.
வணக்கத்துக்குரிய மேயர் தடுமாறி கீழே விழ போற பொண்ணு அவர் கையை பிடிச்சு தூக்குனதுல என்ன தப்பு இருக்கு?
அப்படியா?
அப்புறம் என்ன இப்படி ஆங்குறீங்க? அப்படிதான்
நானே எத்தனையோ பேரை பாத்திருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பாத்துலடா. எங்க அப்பா
அவங்களுக்கு தெரியும் நம்ம தடுமாறணும், நம்மளை காப்பாத்தினாருன்னு அவங்களுக்கு தெரியும்.
உனக்கே நல்லா இருக்குதா?
என் மூஞ்சில என்ன கேனா ஏதாவது எழுதி இருக்கா?
அவங்க முகம் வேற மாதிரி மாறுச்சு. நம்ம தானே bjp ல அவங்க சசிகலா புஷ்பா மேல இப்படி கை வச்சாங்க, அப்படி கை வச்சாங்க. திமுக காரங்க தானே சார் வீடியோ பரப்புனாங்க.
காலம் வராதப்பா.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
பெண்கள் பாதுகாப்பு பேசுறீங்க, மணிப்பூருக்கு துடிக்கிறீங்கன்னா மேயருக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்து
மேயருக்கு தடுமாறி கீழே விழ போன பொண்ணு அவரு காப்பாத்தி இருக்காரு, புரிஞ்சுக்கோங்க.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
பேச வேண்டிய அவசியம் என்ன சார் இருக்கு? தவறு நடக்காத போது பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
என்ன சொல்றீங்க? நீங்க தான் பேசுறீங்க, நீங்க தான் வேணும்னு வம்பிழுத்து விடுறீங்க.
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா வந்து வாடா.
வம்பு இல்ல சார்.
இல்ல இல்ல, நீங்க வம்புழுக்க தான் பாக்குறீங்க.
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
உங்க ஊடகத்துல வந்து எப்படியாவது இத வம்பிழுத்து இதை காய போடணும்னு நினைக்கிறீங்க.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
உரிமையை தானே பேசுறோம் அப்படின்னு
பாருங்க. பெண்ணுக்கு உரிமை திராவிட முன்னேற்ற கழகத்தை காட்டிலும் வேற எந்த கட்சியிலும் பெண்களுக்கு முன்னேற்றம் கிடையாது.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
Only one party in Tamil Nadu மட்டும் இல்ல, ஆல் இந்தியா லெவல்ல எங்க திராவிட முன்னேற்ற கழகம் தான் பெண் உரிமை.
யார் சொல்லி கொடுத்தா?
சொந்தமா யோசிச்சதுங்க.
ஓஹோ, எதுக்காக அப்படி சொன்ன?
சொன்ன அப்பப்போ பணம் கொடுப்பாங்க, அதாங்க.
மற்றவங்கள்ட்ட அந்த அளவுக்கு நாங்க கொடுக்கிற பெண் உரிமை எங்கேயும் இருக்காது, புரிஞ்சுக்கோங்க.
கொஞ்சம் கிட்ட வாயேன்.
போங்க போங்க தம்பி, இன்னும் கிட்ட போங்க,
இன்னும் கொஞ்சம் கிட்ட வாயேன்.
இன்னைக்கு நாங்க எம்எல்ஏக்கள் வச்சுக்கிட்டு இருக்கோம், எத்தனை மேயர்கள் நாங்க வச்சுக்கிட்டு இருக்கோம்.
இதுதான் நூற்றாண்டு கால திராவிட இயக்கத்தினுடைய மாபெரும் வெற்றி என்பதை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல சார். நீங்க எங்க அறிவாலயத்துக்கு பக்கம் போங்க.
நாங்க ஏண்டா நடிச்சாமத்துல சுடுகாட்டுக்கு போனோம்?
எங்களுக்கு வந்து எல்லா பெண்களையும் நாங்க வந்து எங்கள் உடன்பிறப்புகளா தான் நாங்க பார்ப்போம்.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
ஏன்னா எங்களுக்கு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் உடன்பிறப்புன்னு சொன்னது எல்லாத்தையும் சேர்த்து தான் சொன்னாரு.
பராசக்தி படத்துல வரக்கூடிய அந்த காம கொடூர ஜமீன்தார் தான் கருணாநிதி.
அதனால நாங்கள் எல்லாம் உடன்பிறப்பா தான் பெண்களை பார்ப்போமே தவிர அந்த மாய கண் கொண்டு வேற காம கண் கொண்டு எல்லாம் நாங்க பார்க்க மாட்டோம்.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓட்டி பொல்லம்மா, இல்ல போட்டி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
ஓ, அப்ப பெண்களுக்கு பாதுகாப்புள்ள கட்சி, மணிப்பூரை பேச தகுதியான கட்சி திமுக.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
ஆல் இந்தியா லெவல்லயே சொல்றேங்க, திமுக தாங்க மகளிருக்கு வந்து சுய மரியாதை உள்ள கட்சின்னா அதுதான். ஏன்னா இது வந்து தந்தை பெரியாரால் வளர்க்கப்பட்ட குழந்தைகள் நாங்கள் எல்லாம்.
பெரியாரை நானும் ஏற்றுக்கொள்ள, பெரியார் மீதும் சில விமர்சனங்கள் வைக்கிறாங்க
சார். இங்க பாருங்க, மனிதனா பிறந்தா எல்லா மனிதன் மேலையும் விமர்சனம் இருக்கத்தான் செய்யும்.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
ஐயா, அந்த 1000 ரூபாய் உதவித்தொகை கொடுக்கறேன்னு நம்ம வந்து தேர்தல் வாக்குறுதி சொன்னோம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
குடும்ப தலைவிகள் அனைவருக்கும் 1000 ரூபாய்ன்னு நம்ம சொன்னோம். ஆமா தானே? அதுல எந்த மாற்றமும் இல்லை தானே?
அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் சொல்லல,
வேற?
குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் வழங்கப்படும்.
மர்க்கா சொல்லு.
குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் வழங்கப்படும்.
ஆட உங்க கூர்காவுக்கு பிறந்தவன.
அது என்ன குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய், அனைத்து குடும்ப தலைவிகளுக்கு
பாருங்க, குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் வழங்கப்படும்.
ஏன்னா ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க?
அனைத்துனா த்ரூஅவுட் ரேஷன் கார்டு வச்சிருக்கவங்க இப்ப த்ரூஅவுட் ஆல் வந்துரும்.
எல்லாம் த்ரூஅவுட் ஆல்.
இது குடும்ப தலைவினா நாங்க வந்து எந்தெந்த குடும்ப தலைவி வந்து வறுமை கோட்டு கீழே இருக்காங்களோ அவங்கள கண்டுபிடிச்சு கொடுக்கறது தான் அந்த குடும்ப தலைவி.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு,
ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி மக்கள் இப்படி பார்க்கல.
அப்படி
குடும்ப தலைவிகள் அனைவருக்கும் 1000 ரூபாய் அப்படின்னாங்க.
நீங்க பார்க்கலைன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு
இல்ல.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ,
இதெல்லாம் இப்படி இருக்கு, இந்த மாதிரி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குன்னா மக்கள் அதுக்கேத்த மாதிரி ஓட்டு போட்டிருப்பாங்க.
கண்ணே, நீங்க அதைத்தான் எல்லாரும் பேசுறதெல்லாம் முட்டாள்தனமா பேசுறாங்க, நீங்களும் பேசாதீங்க.
அப்படியே இப்படி வா. ஐயோ,
இந்த மாதிரி நாம்ஸ் படி தான் கொடுப்பேன்னு நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கணும். ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்க, நாம் போட்டீங்க எங்களுக்கு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
1 கோடி பேருக்கு மேல பயனடைவாங்க அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாரு.
டெஃபினட்டா.
ஓகேங்களா? ஆனா 2 கோடி 20 லட்சம் பேர் கார்டு வச்சிருக்காங்க. அப்ப 1 கோடி பேர் நல்லா ஒரு வசதியா வாழக்கூடியவனா அப்படி
மாட்டினாடா மானஸ்த.
அந்த கார்டு வச்சிருக்காங்க.
இங்க பாருங்க, வறுமை கோட்டுக்கு கீழேங்கிறது அவங்க வருமான வரி செலுத்தாதவங்க தான் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடியவங்க.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க.
ஆகையினால அவங்களே நிறைய பேர் எங்களுக்கு வேண்டியதில்லைன்னு சொல்லியே சொல்லியிருக்காங்க, பேட்டி கொடுத்திருக்காங்க.
இல்ல என்கிட்ட அப்படி சொல்லலையே, நான் நிறைய பேர் பேசுறதையும் கேட்டேன்.
நீங்க இங்க பாருங்க, நீங்க அதாவது அதான் சொல்றேனே, நல்ல கண்ணுக்காரவங்களுக்கு நல்லது தெரியும், லொல்ல கண்ணுக்காரவங்களுக்கு லொல்லையாத்தான் தெரியும்.
என்னடே அறிவு இருக்கா அவனுக்கு? பொறுக்கி புறம்போக்கு வயிற்றுக்கு சோறு தானே திங்கிற.
நல்லதையே நினைங்க, நல்லதே நடக்கும். சரிங்களா? கெட்டதை நினைச்சீங்கன்னா கெட்டதான் நடக்கும், நல்லது நடக்காது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
உனக்கு என்னடா மரியாதை?
அதனால நாங்க நல்லது நினைக்கிறோம், நல்லது செய்யறோம்.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
நீங்க இவ்வளவு குற்றச்சாட்டுகள் எல்லாம் அடுக்குறீங்கல்ல, வரக்கூடிய 2024 தேர்தல்ல எங்களுடைய இந்தியா கூட்டணி ஜெயிக்குதா என்னங்கிறத பாருங்க.
நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
இந்தியா கூட்டணின்னு நீங்க ஒண்ணு அமைச்சிருக்கீங்களே, எல்லாம் ஊழல்வாதிகள், ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளாக்கப்பட்டவங்க எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு bjp தரப்புல ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
சொல்லுங்க.
என்ன யோசிக்கிற?
பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
14,50,000 கோடி போன வாரத்தோட இந்த 9 ஆண்டு கால ஆட்சியில பாரதிய ஜனதா கட்சி வஜா பண்ணியிருக்கு.
என்ன பண்ணியிருக்காங்க?
வஜா பண்ணியிருக்காங்க.
அப்படின்னா
தள்ளுபடி பண்ணியிருக்காங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இதெல்லாம் நீங்க போய் தெருவெங்கும் திமுகவுக்கு ஓட்டு கேட்கும்போது சொன்னீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, கூட்டுறவு வங்கியில வேகமா போய் நகையை வைங்க, அடகு வைங்க, நம்ம ஆட்சி தான் வரப்போகுது, நம்ம எல்லாம் வந்து திருப்பியும் மீட்டுக்கலாம், தள்ளுபடி ஆயிடும் அப்படின்னு சொன்னோம்ல, நம்ம வந்து நகை கடன் தள்ளுபடி ஆகும்னு.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே. நான் என்ன
நாம அதை செஞ்சுட்டு bjp மேல இந்த குற்றச்சாட்டுலாம் வச்சோம்னா ஏத்துப்பாங்க மக்கள். 1000 ரூபாய் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இந்த குற்றச்சாட்டு வச்சா ஏத்துப்பாங்க மக்கள்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
5000 ரூபாய்க்கு குறைவா, 5000 ரூபாய்க்கு குறைவா நகை கடை வச்சவங்க
ஐயா, நகை கடன் 5000 ரூபாய் குறைவெல்லாம் 25,000 50,000 1 லட்சம் வச்சவங்களா இருக்காங்க.
இங்க பாருங்க, அவங்க எல்லாம் வசதியானவங்க லிஸ்ட்ல போயிடுவாங்க.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
ஐயா, இந்த மாதிரி நீங்க இந்த மாதிரி பாலிசி எல்லாம் வச்சுதான் நகை கடன் தள்ளுபடி பண்ணுவோம், 1000 ரூபாய் கொடுப்போம், இப்படி எல்லாம் நம்ம சொல்லியிருக்கணும்ல.
அதெல்லாம் நாங்க சொல்லணும்னு நீங்க ஏங்க எதிர்பார்க்கறீங்க?
அப்ப அது ஏமாற்று வாக்குறுதி.
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
நாங்க ஏமாத்தணும் நீங்க ஏன் சொல்றீங்க? நாங்க ஏமாத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்ல. ஏழை எளிய மக்களுக்கு பாதுகாப்புக்கு தான் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் ஆட்சி நடக்குது.
நீங்க சும்மா செஞ்சுட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
தேர்தல் அறிக்கையில கொடுத்ததை எங்களால இவ்வளவு நாளே எங்களால நகைக்கடன் உடனே கொடுத்துட்டோம். இப்ப
நகைக்கடன் தள்ளுபடி முழுசா ஆகலையே.
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
நாங்க சொன்ன அந்த நாம்ஸ் படி நடந்துகிட்டு இருக்கு.
ஐயா, 2.5 வருஷம் ஆயிடுச்சு ஐயா.
நீங்க பாருங்க கண்ண, நீங்க 2.5 வருஷம் ஆனா என்ன, 5 வருஷம் ஆனா என்ன?
5 வருஷம் முடிஞ்சா முடிஞ்சிருச்சு.
இங்க பாருங்க,
நீங்க சொன்ன நாம்ஸ் மாதிரி நாம தான்.
பாருங்க.
3 1 ஏன் 25 லட்சத்துக்கு போட்டுட்டீங்களாடா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அவ்வளவுதான், வேலையை பார்க்கலாம்.
Thank you very much.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.